புண்ணியம் செஞ்சால் கொசு வலை கிடைக்கும், இல்லைன்னா கொசுவிலே கடந்து மடிய வேண்டியதுதான். அப்போ குளிர் குளிருக்கு ஒரு போர்வை, நல்ல படுக்கை இடம், துர்நாற்றம் இல்லாத இடம், அது ஆசான் அகத்தீசன் ஆசிய புண்ணியவானுக்கு தான் அமையும். துர்நாற்றம் இல்லாத உடல், துர்நாற்றம் இல்லாத குளிர் இல்லாத பனி பனி காலத்தில் பனி தாக்காமலும், வெயில் காலத்தில் வெப்பம் குறை வெப்பம் தாக்காமலும் நல்ல ஒரு சமமான இடத்தில் ஒரு பாய், நல்ல பாயோ அல்லது ஒரு ஜம்முக்காலமோ ஒரு நல்ல படுக்கை, சுகமாக படுப்பதற்கு ஒரு ப ஒரு இடம் வேண்டும். அதுவும் அருள் இருந்தால் தான் முடியும். இல்லைன்னா அதுக்கும் அந்த வாய்ப்பு இருக்காது. சில பேர் சில பேர் வீட்டில் என்ன இருக்கும், ஓட்டை குடிசையாக இருக்கும், தங்க வசதி இருக்காது, நல்ல ஓய்வு எடுக்க வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இருக்காது. பச பண வசதி இருந்தாலும் ஓய்வு எடுக்க வாய்ப்பு இருக்காது. எங்கள் திண்ணத்தில் தான் படுக்க வேண்டியா இருக்கும். ஆக நல்லா ஓய்வு எடுப்பதற்கு ஒரு வாய்ப்பு, நன்றாக ஓய்வு எடுக்கிறான், நல்லா ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் நிம்மதியாக தூங்குகிறான், அதுவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். காலை எழுந்து இருக்கிறான், காலை எழுந்த போதும் தண்ணி இருக்குது, குளிப்பதற்கு தண்ணி இருக்குது, பற்பசை இருக்குது, சோப்பு உடம்பு உடம்புக்கு உடம்பு அழுக்கு இருக்கும்ல, சோப்பு உடம்புக்கு போகிற சோப்பு இருக்குது, அது வெந்நீரோ தண்ணீரோ இருக்குது, தண்ணீருக்கு பஞ்சம் இல்லை. வெளியே வர்றான், டீயோ காப்பியோ இருக்குது. அடுத்து என்ன செய்கிறான், இட்லியோ அல்லது உப்புமாவோ விருப்பமானவோடு காத்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் அருள். காக்கப்பட்ட உணவு சாப்பிட்டாலும் ஜீரணமாக வேண்டும். ஆக வரும் அதே சமயத்தில் எந்த எதற்கும் பணம் பற்றாக்குறை, பற்றா இது வறுமை இல்லாத இல்லாத வாழ்வு. அப்போ என்ன செய்யும், ஒன்றாந்தேதி வந்து விட்டது, இன்றைக்கி தேதி முப்பதாயிடுச்சு, நாளைக்கு முப்பத்தொன்று, செவ்வாய்க்கிழமை ஒன்றாந்தேதி, ஒன்றாந்தேதி வந்துடுவானே, செவ்வாய்க்கிழமைக்கு வந்துடுவானே, என்ன செய்யறது? ஜவுளி கடைக்காரர் ஜவுளி கடைக்காரர் பழசட்டைக்காரர், பால்காரர் இவராக வந்து விடுவார், ஏக்கம் இருக்கக்கூடாது. யாரும் வந்து என்ன அவங்களுக்கு கொடு கணக்கு தீர்க்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு, இதுதான் அருள். அப்போது ஒன்றாந்தேதி வந்தாலும் சரி, வாடகை வீட்டுக்காரர் வந்தாலும் சரி, எதுக்கு அச்சமில்லா வாழ்வு இருந்தால் அது அருள். அது யார் தருவார்கள்? ஆசான் அகத்தீசன் தருவார். ஜீவகாரணத்தை கடைப்பிடித்தால் உண்டு. அன்னதானம் செய்கிற மக்களுக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்கும். ஒன்றாந்தேதி வந்துடுச்சா, யார் யார் பாக்கி இருக்குது கொடு, சரி அவங்கவுங்க கணக்கு தீர்த்துறேண்ணா. இல்லையேங்கிற பேச்சு இருக்கக்கூடாது. வட்டி கடைக்காரன் கந்து கடைக்காரன் அந்த பேச்சு யாரும் அவங்க கிட்ட வர மாட்டான். இல்லை என்ற பேச்சு இல்லாது இருக்கணும். இல்லை, வறுமை இல்லை, கடன் சுமை இல்லை, வாழ்க்கை நல்ல உயர்ந்த வாழ்க்கை, அதுதான் அருள் வாழ்க்கை. அருள் என்றால் அருள் என்றால் என்ன? இது மாதிரி ஒரு வாய்ப்பு அமைய வேண்டும். இதை தருவதுதான் ஜீவகாருண்ய ஒழுக்கம். யாருக்கு வரும்? இந்த புண்ணியவானுக்கு தான் வரும். இல்லாத இல்லை, எதுவும் எது நோய் இல்லை, கடன் சுமை இல்லை, அறுசுவை கிடைக்குது, சாப்பிட்டா ஜீரணமாகிறது, நிம்மதியாக தூங்குகிற இடம், நிம்மதி, எப்போதும் மன அமைதி. இந்த மன அமைதி தருவது எதுன்னு கேட்டால் அதுதான் புண்ணியம். எப்போ பார்த்தாலும் கவலையும் சோர்வும் கடன் பிரச்சனையும் துன்பமும் துயரமும் இருந்தால் அது அருள் இல்லாத வாழ்க்கை. அருள் உள்ளவன் எப்படி இருப்பான்? நிம்மதியாக இருப்பான். மல மலர்ந்த முகம், மகிழ்ந்த.